Hello guys, welcome to M M T N P S C Academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் podhutamil கலைச்சொற்கள், ஐ மீன் கலைச்சொல் ஆர் கலைச்சொற்கள். Unit four. இதில் வந்து இந்த யூனிட் ஃபோர்லேருந்து ஒரே ஒரு டாபிக் கலைச்சொற்கள் மட்டும்தான். பத்து கேள்விகள் வரும், பதினஞ்சு மதிப்பெண்கள். இதே வந்து கலைச்சொற்கள் நாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா, இதே வந்து யூனிட் சிக்ஸில் ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும், அதுக்கும் வந்து யூஸ் ஆகும். ஸோ யூனிட் சிக்ஸும் கிளியர் பண்ணலாம், யூனிட் ஃபோருக்கும் ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். வாங்க நம்ம கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து இயல் ஒன்று, இயல் ஒன்று டு ஒன்பது வரைக்கும் இருக்குது. மொத்தம் வந்து அறுபத்தி நாலு. இதில் ஒன் ஆர் டூ வந்து ரிப்பீட்டட் ஆகும். ஃபஸ்ட்டு வேர்டு வலன்சுழி, கிளாக் வைஸ், இடன்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ், இணையம், இன்டர்நெட், குரல் தேடல், வாய்ஸ் சர்ச், தேடுபொறி, சர்ச் என்ஜின், தொடுதிரை, டச் ஸ்க்ரீன், முகநூல், ஃபேஸ்புக், செயலி, ஆப், புலனம், வாட்ஸ்அப், மின்னஞ்சல், இமெயில். நெக்ஸ்ட்டு இயல் ரெண்டு, கண்டம், கான்டினென்ட், தட்ப வெப்பநிலை, கிளைமேட். இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், என்ஏ இல்லை எம்ஏ, ஸோ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வானிலை, வெதர், வலசை, மைக்ரேஷன், புகலிடம், சாங்சுரி, புவி ஈர்ப்பு புலம், கிராவிடேஷ்னல் ஃபீல்ட், கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட். இயல் மூன்று, செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள், சேட்டலைட், நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ், நுண் உணர்வு கருவிகள், சென்சார்ஸ். நெக்ஸ்ட்டு இயல் நாலு, இது எல்லாமே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்ட் ஒனில். கல்வி, எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி, ப்ரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல், உயர்நிலைப்பள்ளி, செகண்டரி ஸ்கூல், நடுநிலைப்பள்ளி, மிடில் ஸ்கூல். நெக்ஸ்ட்டு நூலகம், லைப்ரரி, மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர், மின் தூக்கி, லிஃப்ட், மின் அஞ்சல், இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக்ஸ், மின் இதழ்கள் இ மேகசின், படத்தொகுப்பு ஆல்பம். நெக்ஸ்ட்டு இயல் அஞ்சு நல்வரவு welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன். இயல் ஏழு நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய் உணர்வு knowledge of reality patriotism. Next next இயல் ஆறு பண்டம் கமோடிட்டி, கடற்பயணம் வாயேஜ், பயணப் படகுகள் ஃபெர்ரிஸ், தொழில் முனைவோர் என்டர்பிரினர், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், நுகர்வோர் கன்சியூமர், வணிகர் மர்ச்சன்ட். நெக்ஸ்ட்டு இயல் எட்டு அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். நெக்ஸ்ட்டு இயல் ஒன்பது மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மர்சி, நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். இயல் ஒன் டு ஒன்பது சிக்ஸ்த்து இது ஃபுல்லாக பார்ட் ஒனில் முடிச்சு நெக்ஸ்ட்டு.